Welcome friends, நம்ம வந்து தமிழில் சிலபஸ் அடிப்படையில் டிஎன்பிஎஸ்சியில் முந்தைய ஆண்டு வினாக்கள் என்னென்னலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்ட்டு பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய டாபிக் பார்த்துருக்கோம். கம்பராமாயணம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஸோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நம்ம தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாரில் டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்னு பார்ப்போம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கோட்டோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். இந்த பாடல் வரிகள் வந்து குமரகுருபரால் இயற்றப்பட்டது. இது என்ன பொருள்னா, தாம் தொடங்கிய காரியத்தில் முடிப்பதிலேயே கருத்து கொண்டவர் தன்னுடைய உடலில் ஏற்படுற வலி, வருத்தம், பசி, தூக்கம் இதெல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. யார் என்ன செய்தாலும் அதை பொருட்படுத்தவே மாட்டார். காலத்தின் அருமையும் பிற செய்யும் அவமதிப்பையும் கருத மாட்டார். எடுத்த காரியத்திலே ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா கடந்து போன காலத்தை விலை கொடுத்து வாங்கும் அளவுக்கு இந்த உலகத்தில் பணக்காரன் யாரும் பிறக்கவே இல்லை. ஸோ நாம் வாழ்க்கையில், உலக வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குன்னா அது நம்முடைய நேரம், காலம் மட்டுமாக தான் இருக்க முடியும். இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய நிகழ்காலத்தை நாம் சரியாக பயன்படுத்த தவறிட்டோம்னா அதுவே நம்முடைய எதிர்காலத்தை நமக்கு எதிரானதாக மாற்றிவிடும். ஸோ அதனால் நேரம், காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை உணர்ந்து நல்லா படிங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை எதுன்னு கேட்டிங்கன்னா குடிமக்கள் காப்பியம். சரிங்களா? சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டு கட்டுரை வந்து குடிமக்கள் காப்பியம். அடுத்தது கொஸ்டின், தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல் கூற்று காரணம். ஆமாம், இது வந்து ஒரு புது வகையான ஆராய்ச்சி நூல் தான் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியாக மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இதுவும் சரிதான். சரிங்களா? அடுத்தது இரண்டுமே சரி. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? அவ்வளோதான், இது வரையும் தான் கேட்டிருக்காங்க. இன்னொரு கொஸ்டின் பார்ப்போம். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்பவர் யார்? தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். இது நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்பவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.